நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பத்திரிகை செய்தி ஒன்று வந்து பார்த்தரலாம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஜூன் 20ஆம் தேதி இன்று பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னா, தற்காலிக ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த டெம்பரரி டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த எஸ்எம்சி மூலயமா வந்து அவர்களுக்கு தெரிந்த நபர்களையோ அந்த ஊருக்கு அருகாமையில் இருப்பவர்களையோ வந்து பணியில் அமர்த்துறாங்க. அதுக்கு வந்து டெட்டு கட்டாயம் என்பது கிடையாது. டெட்டு இருக்கிறவங்க போடலாம், ஐடிஐயில் இருக்கிறவங்க போடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள பணியில் அமர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எஸ்எம்சியில் பணியாற்றுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய ஸ்கூலில் இந்த TET paper 1 paper 2 இல்லாதவங்களாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த நியூஸ் வந்து சொல்லுது. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னா கண்டிப்பாக வந்து இந்த டெட் அப்படிங்கிற அந்த தகுதி தேர்வு வந்து கட்டாயம். ஓகேங்களா? தமிழக அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி மேலாண்மை குழுவுக்கு, அதாவது எஸ்எம்சிக்கு பள்ளிக்கல்வித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் என 13,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் வாய்ப்பு உள்ளது. ஸோ டோட்டலாக 13,000 வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய பத்திரிகை செய்தி சொல்லுது. சரிங்களா? இந்நிலையில் பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏற்கனவே சந்திரமோகன் பற்றின அந்த நியூஸ் வந்தது. சரிங்களா? அதாவது இந்த தகுதி தேர்வு வந்து கண்டிப்பாக தேர்ச்சி பெறணும், இவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையின் செயலர் சந்திரமோகன் பிறப்பித்துள்ள உத்தரவில் தற்காலிக ஆசிரியர்களாக பணியாற்றுபவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பது கட்டாயம் என கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நிறைய ஸ்கூலில் இந்த டெட்டு முடிக்காமே எஸ்எம்சி மூலயமா ஜாயின் பண்ணிடுறாங்க. இது வந்து அரசு வந்து முறையாக டெட்டு முடித்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து டெட்டு இல்லாமல் ஸ்கூலுக்கு வெளியே இருக்காங்க, ஒர்க் பண்ணாமல் இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது டெட்டு முடித்தவங்க ஒர்க் பண்ணாமல் ஸ்கூல்லேருந்து வெளியவும் இருக்காங்க, டெட்டு முடிக்காமல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு முறைப்படுத்தி டெட்டு முடித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.